ஒரு இடத்துல அமர்ந்து பேசிக்கிட்டு இருந்தோம். ஏழைகள் செய்யும் வீண் செலவு. ஆமாம், அது ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி, ஏழைகள் செய்யும் வீண் செலவு. ஒரு ஏழைங்க வீட்டிலேயே பிறந்து கொஞ்ச நாள் அவங்க ஐஸ்வர்யமாக மாறியிருக்காங்கன்னா, அவங்க குடும்பத்தில் போய் பார்த்தீங்கன்னா, குடும்பத் தலைவனிலிருந்து குடும்பத் தலைவியிலிருந்து அவர்கள் பெற்ற பிள்ளைகள்லேருந்து எல்லாருமே படிப்பு, முன்னேற்றம், நல்லொழுக்கம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீண் செலவு எல்லாத்தையுமே தரமாக குறைச்சி அவங்க அதிலேயே ஒரு மாறுபட்டவங்களாக மாறுவாங்க. உதாரணத்துக்கு ஒரே கம்யூனிட்டியில் 4 பிரிவு இருக்கும். என்னென்னு கேட்டால் கொஞ்சம் ஃபைனான்ஸ் ரீதியாக முன்னேறி இருப்பாங்க, அவ்வளோதான். அந்த ஃபைனான்ஸ் ரீதியாக முன்னேறதுக்கு காரணம் அவங்கக்கிட்ட வீண் செலவை குறைச்சி உழைப்பை பெருக்கி உண்மையை பேசும்போது தானாக உயர்ந்துருது. இந்த ஏழைகளாக இருந்த நாம் என்னென்ன வீண் செலவு பண்ணணும்னு கொஞ்சம் நினச்சி பார்த்தா எல்லாமே ஒரு கனவின் ஆசைகள். அந்த கனவின் ஆசைகளில் இப்போ ஒரு லேடிஸை வந்தால் உதாரணத்துக்கு சொல்லலாம். ஒரு சில லேடிஸுங்க வாங்குகிற கவுரி நகைகளை கணக்கு போட்டு பார்த்தோம்னா அதை வாங்குவாங்க, 2 நாளைக்கு போடுவாங்க, அப்புறம் தூக்கி தூர போட்டுருவாங்க. இப்படி ஒவ்வொரு காசையும் வேஸ்ட்டு பண்ணி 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 எவ்வளோ பணங்களை வேஸ்ட்டு பண்ணுவாங்க. கவரிங் நகையை பொறுத்தளவுலாம் இன்ஸ்டால்மெண்ட் வாங்கும்போது 3 மடங்கு லாபத்தில் போகும். ஆனால் இவங்களுடைய உழைப்பு ஒரு உழைப்பு தான், ஆனால் இவங்க வேஸ்ட்டு பண்ணுறது பல விதமாக இருக்கும். அப்படி எக்ஸ்ட்ரா ட்ரெஸ்ஸு அது இதுன்ட்டு ஏகப்பட்ட செலவுகளை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த செலவுகளெல்லாம் மிச்சப்படுத்தினாலே போதும், இவங்க சிந்திக்க ஆரம்பித்த குடும்பம் சீக்கிரமாக முன்னேறும். இவர்கள் சிந்திக்க ஆரம்பித்த குடும்பங்கள் சீக்கிரமாய் முன்னேறும். சிந்திக்காத குடும்பங்கள் சீக்கிரமாக பின்னேறும். ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்னா பொய் சொல்லியாவது, வறுமையில் இருந்தாலும் இல்லாட்டினாலும் சொல்லி வாங்கி ஆடம்பரமான செலவுகளை பண்ணுவாங்க. பியூட்டிஷியன் போகிறதுலேருந்து, லிப்டிக் போடுறதுலேருந்து, காஸ்ட்லியான செருப்பு போடுறதுலேருந்து எல்லாமே ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது தங்களை அலங்கரிச்சுக்கிடுறாங்க. கரெக்டுங்க. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். கற்றார் கண்ணுடையார் கல்லாதார் முகத்தில் 2 புண்ணுடையார். சில மதங்களில் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஒரு கட்டுப்பாடை வச்சுருந்தாங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரெஸ் உடுக்கணும், நீங்கள் இந்த மாதிரி ஆபரண பொருட்களை போடக்கூடாது, காலையிலே எந்திக்கணும், சாயந்தரமும் துதிக்கணும், இந்த மாதிரி சாப்பிடணும், இவ்வளோ மிச்சப்படுத்தணும், இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் பரலோகத்துக்கு போவீங்கன்னு ஒரு குறிப்பிட்ட இதை போகும்போது 40 நாள் விரதம் இருந்து கண்டினியூவாக விரதம் இருக்கிற மாதிரி, நடப்பயணம் போகிறவங்க விரதம் இருக்கிற மாதிரி இந்த ஃபார்முலாவை கொண்டு வரும்போது அவங்களுடைய வாழ்க்கைகள் மாறுது. கண்டிப்பாங்க. இன்றைய பணக்காரன் நாளைய பிச்சைக்காரனாக மாறிடுறான், இன்றைய பிச்சைக்காரன் நாளைக்கு பணக்காரனாக மாறிடுறான். எந்த ஒரு மனுஷனுக்கு வரவுக்குள்ளே செலவு பண்ணுறதுக்கு மார்க்கமோ தலைவர்களோ நல்லொழுக்கங்களை கற்றுக் கொடுத்து அதை கேட்டுக்கிற காதும் வந்துச்சுனால் வேதம் சொல்லுது, காதுள்ளவன் கேட்க கடவுது. ஆமாம், நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும்னா நீதி, நேர்மை, நிதானம், பொறுமை, உண்மையான உழைப்பு, உண்மையான பேச்சு, உண்மையான செயல் இருக்கும்போது கிராஜுவலாக மரம் மாதிரி வளர்ந்து வந்துக்கிட்டே இருப்போம். அப்போது ஏழைங்கள் எப்போது பணக்காரர்கள் ஆவார்னால் அவர்கள் நல்லொழுக்கம் வரும்போது கண்டிப்பாக பணக்காரர்களாக ஆவார்கள். அல்லேலுயா, ஆமேன்.